எத்தனை வருஷம் பழமையான கோயிலுங்க ஐயா?
இந்த மன்னர்கள் காலத்து கோயில், அதாவது அற அதாவது வாஸ்து அமைப்புப்படி உள்ள கோயில் இது.
ஆ ஆ
நாலு தூண்கள், நாலு வேதம்.
ஆ ஆ
அதனால வந்து இது வந்து வாஸ்து அரண்மனை, அரசர்கள் இல்லம், அரண்மனை, தேவாலயங்கள் இதெல்லாம் வந்து வாஸ்துப்படி அமைக்கப்பட்டது.
ம் ம்.
அதனால நாலு தூண் நாலு வேதமாகும்.
ஏ இப்போ அரசர்கள் இந்த சிவனை வணங்கினதா ஒரு வரலாறா?
ஆமா, மன்னர்கள் மன்னர்களும் திருமணம் பண்ணிருக்காங்கல்ல அந்த காலத்திலேயே உயர் உயர் கட்டடக்கலை இது.
ஆ ஆ ஆ.
கூரை வீடு உள்ள காலத்துல இது வந்து உயர்வான கட்டடக்கலை. அப்ப பல்லவர் மன்னர்கள்லாம் ஆண்டிருக்காங்க, பல்லவர்கள், பாண்டியர்கள் இவங்கெல்லாம் ஆண்டிருக்காங்க.
ஏ இப்போ ரொம்ப வருஷம் ஆச்சானா சிவனுக்கு வந்து பவர் ஏறுமா?
உண்டு, அவருக்கு உண்டு, ஈஸ்வரனுக்கு உண்டு.
ஆ. ம் ம்
ஈஸ்வரன் வந்து ஆதி அந்தம் இல்லா அருட்பெருஞ்சோதியை யான் பாட கேட்டேயும், ஆதி அந்தம் இல்லாதவர் அவர்.
ம்.
எங்க உங்களுக்குன்னு இருக்காரு, என்னன்னு இருக்கிறாரு, உங்க பேச்சுன்னு இருக்கிறார். நமச்சிவாயம் இல்லையா? நமச்சிவாயங்கிற சொல்லுலையும் இருக்கிறார். என்னும் உளன் உன்னுலையும் உளன் சத கூறிட்ட அணுவிலும் உளன் உன்னுடைய சொல்லிலும் உளன்னு இவர் சொல்றாரு. இரண்யகசிபை பார்த்து பிரகலாத ஆழ்வார் சொல்றாரு, உன்னுடைய சொல்லிலும் உள்ளன் நற்றுணையாவது நமச்சிவாயவே இல்லையா?
ஆ. ம் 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 ம்.
ஒரு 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 இது உண்டு, சொற்பது உண்டு, உனக்கு முன்னே எனது சமூகம் போகும்னு ஒரு சொற்றொடர் இருக்கு.
ஆ ஆ ஆ.
அதே மாதிரி நமது இறைவனுக்கு வந்து சூலப்படை, அந்த சூலப்படை வந்து முன்ன போய்கிட்டே இருக்கும்.
சிவன் பொறுத்தவரையில சோதனைகளை கொடுப்பாரா, சாதனைகள் கொடுப்பாரா, வேதனைகளை கொடுப்பாரா?
அதாவது நமச்சிவாயம்னு நினைச்சீங்கனால உங்க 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 உடம்பை விட்டு அவர் நவர மாட்டாரு.
ஆ.
நமச்சிவாய அந்த சிந்தனை மரதத்தினால ராவணனுக்கு அழிவு வந்தது. இலங்கையோட அசுரர்கள் மடிஞ்சாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த நமச்சிவாயங்கிற சிந்தனை, நற்றுணையாவது நமச்சிவாயவே இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பன்னக விளக்கது. பெருமாள் பன்னக விளக்கது பலரும் காண்பதே நம்மக விளக்கது நமச்சிவாயவே.
ம்.
ராவணனுக்கு பக்தி பண்ணதுனால அவன் ஹிருதயத்திலே ஆத்மலிங்கமா அவர் இருந்தாராம்.
ம். ஆ.
ராமர் கேட்கிறாரு, ராவண ராவணேஸ்வரனோட தோத்து போடுவோமானு, மூணு நாள் இன்று போய் நாளை வா அப்படின்ட்டாரு. அப்ப அவர் கேட்கிறாரு விபீடனை, தோத்து போயிடுவேனா என்னன்னு.
ம். ம்.
அப்பதான் அவர் சொல்றாரு, அவனை அழிக்கிற ஒன்றும் பெரிய வேலை இல்லை, நீங்க வீரன்னு நெஞ்சுக்கு போடுறீங்க, கழுத்துக்கு போடுறீங்க.
ம்.
அதாவது ஒரு வீரனுக்கு கழுத்துல தான் அம்பு போடணும்.
ம்.
ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அவன் இருதயத்துல சிவன் இருக்காரு, நமச்சிவாயங்கத்தான் மறக்க மாட்டேங்கிறான், அதனால நெஞ்சுக்கு போடுங்கன்ட்டாரு.
ம். ஆ.
நெஞ்சுக்கு போட்டோன்னா கீழே சாஞ்சிட்டான்.
ஆ.
அதனால உங்களுக்கு இந்த நமச்சிவாயத்தை சிவபக்தர்கள் நிம நமச்சிவாயத்தை சதா ஓதணும் இல்லையா?
ம்.
விபூதி, ருத்ராட்சம், இதெல்லாம் வந்து அடியார் நமச்சிவாயம் நாமம், சிவநாமம், இதெல்லாம் வந்து சிவபுத்திரர்களுடைய என்ன சொல்றது, அவர்களுடைய முறை அது.
ம். ஆ. ம். ம்.
இதெல்லாம் அவங்கள்ட்ட இருக்கணும். விபூதி பை இருக்கணும், ருத்ராட்சம் இருக்கணும், சிவநாமம் இருக்கணும்.
ம்.
ஆமா, படைக்கலனாக பெற்றேன் நமச்சிவாய ஐந்தும் படைக்கலனாக பெற்றேன் அப்படின்னு வருது தேவாரத்துல வருது.
ஆ, ஆ.
நமக்கு ஆயுதம் வந்து இந்த என்ன சொல்லுவாங்க, நால் வகை படைன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
அதே மாதிரி நமக்கு படை படைக்கலன் எதுன்னு கேட்டாக்கா நமச்சிவாயம். நமச்சிவாயம் சொன்னாலே எந்த தீமையும் இருக்காது.
இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருஷம் பழமையான கோவில் தான். இங்கே வந்து மண இது வந்து ஊர் பேர் வந்து மணப்பாக்கம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மணப்பாக்கன்ற ஒரு கிராமம் இது. இப்போ வந்து சென்னையில் சேர்ந்துச்சு. ஆயிரம் வருஷம் பழமையான கோவில் இது. இங்கே பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வாழ்ந்ததா சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் பார்க்கல. எங்கள் முன்னோர்கள் சொன்னது வந்து இங்கே சித்தர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ இங்கே இருக்கிற பூனைகள் நாய்கள்லாம் பார்த்து சித்தராக வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே கண்கூடாக இருக்காங்க. இங்கே வந்து என்ன வேண்டின்னு போனாலும் சுமூகமாக நடக்குது வந்து எல்லோரும் கண்கூடாக சொல்கிறாங்க. நீங்கள் பிரதோஷம் பிரதோஷம் பார்த்தீங்கன்னா மாதத்தில் அன்னதானம் ஃப்ரீயாக போடுறோம். ஜனங்களை பார்த்தீங்கன்னா அவ்வளோ கட்டுக்கடமாக கூட்டம் வராங்க. வருஷம் சிறப்பாக மிகவும் சிறப்பாக ஒரு ஆயிரக்கணக்கில் கூட்டம் வரும்.
சிவராத்திரி அன்னைக்கு ஃபங்க்ஷன்லாம் வைப்பீங்களா? ஆ, ஆ.
மிகவும் ஆயிரக்கணக்கில் கூட்டம் நல்ல பிரம்மாண்டமாக பண்ணுவோம். திருவண்ணாமலை கிரிவலம் அன்னைக்கு அங்கே நடக்குதுன்னா இங்கே சூப்பராக நடக்கும். மணப்பாக்கத்தில் நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கலாம்.
பௌர்ணமி அன்னைக்கு ஏதாவது விசேஷமா?
பௌர்ணமிக்கு அன்னதானம் பண்ணுறோம், விளக்கு பூஜை பண்ணுறோம்.
ஆ. ஆ.
மாதம் வருஷத்துல ரெண்டு வாட்டி மூணு வாட்டி விளக்கு பூஜை பண்ணுறோம். எங்கள் மா சுமங்கலிக்காக கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு பேர் வரிசையில் உட்கார வச்சு சுமங்கலி பூஜை பண்ணுறோம். அன்னைக்கு பண்ணிட்டு எல்லாருக்குமே அன்னதானம்.
ம்.
நமச்சிவாயன்னு சொல்லணும். நமச்சிவாய என்பது பூலோகத்திலிருந்து நேரடியாக நம்மளை சொர்க்கம் தாண்டி கைலங்கிரி வரைக்கும் கொண்டு விட்டுரும்.
ம், ம், ம்.
யகரம்.
ஆ. அந்த மந்திரத்துக்கு அவ்வளோ பவர் உண்டு.
ஆனா நமச்சிவாயங்கிறத மந்திரத்தை விட உலகத்துல எதுவுமே சிறந்தது கிடையாது.
ஆ.
அதை எல்லாரும் சொல்லலாம்.
ஆ.
பஞ்சபூதங்கள் உள்ளடக்கியது, சந்திர சூரியர்களை உள்ளடக்கியது, எல்லா கிரகத்தோட சக்தியும் நாம தான்.
ம்.
நமக்கு அது வரவழைக்கக்கூடியது. அவ்வளவு அற்புதமான மந்திரம் நமச்சிவாய். இதை வந்து எல்லாரும் சொல்லணும், எல்லாருக்கும் விளம்பரப்படுத்தணும் இல்லைங்களா?
ஐயா, இப்ப ஒரு ருத்ராட்சம் போட்டுட்டு அசைவம் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாது?
அதாவது நியமான்னு ஒண்ணு உண்டு யோகத்துல, அட்டாங்க யோகத்துல நியமம்னு ஒண்ணு உண்டு.
ஆ. ம். ஆ. ஆ.
அப்ப அதுல என்ன சொல்லுவாங்க, உடலை குறைக்கிறது.
ஆ, ஆ.
உடலை குறைச்சிட்டு ஆகாரம்லாம் ஆகாரத்தை குறைக்கணும். உப்பு புளி காரம், அதாவது உப்பு புளி காரம் தான் வாத சித்த வாத பித்த சிலேத்துவான் மருத்துவ ரீதியா.
ஆ. ஆ.
அதனால அந்த உப்பு புளி காரத்தை குறைச்சிடணும். அதுக்கு பேரு நியமா.
ம், ம்.
நியமா அப்படின்னு சொல்றது அது. அப்ப உப்பு புளிகாரத்தை குறைச்சிங்கன்னா தன்னால உடம்பு உங்களுக்கு குறையும். அப்ப காற்றை பிடிக்கும் கணக்கழிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறிப்பதுவாமே அப்படின்னு திருமூலர் சொல்றாரு. அதாவது இப்ப யமனை நீங்க எதுக்கணும்னா உயிருக்கு எல்லாரும் பயப்படுறாங்கல்ல, பயப்படுறாங்க யாராவது இருக்காங்களா?
ம். ம். இல்ல.
அப்ப அந்த யமனையே நீங்க எதுக்கலாம்.
ஆ.
அப்ப ஒரு மனிதர் சாப்பிட்டு தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. பூமியில இருந்திருக்காங்க, ஜலத்துல இருந்திருக்கிறாங்க, எல்லா நிலையிலையும் சமாதி நிலையில இருந்திருக்காங்க, இன்னும் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ, ஆ.
அப்ப அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா சாப்பிட மாட்டாங்க.
ம்.
ஆகாரத்தை குறைச்சி குறைச்சி உங்களுக்கு அந்த காற்றையே உள்ள இழுப்பாங்க.
ஆ, ஆ, ஆ.
சாப்பாட்டை ஒரு புடி பிடிக்கிறோம்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி காற்றை பிடிக்கும் கணக்கழிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறி குறிப்பதுவாமே.
ஆமா.
அதுதான் ஆயுள்லாம் உண்டு, இளமையா வாழலாம்.
ம், ம்.
யாரு காற்றை பிடிக்கிறதே அவங்க நோயாளியா இருப்பாங்க. ஆயுள் எப்போ வேணாலும் உங்களுக்கு போகலாம்.
ஆ, ஆ, ஆ.
அதனாலதான் காற்றை தான் சுவாசிக்கணும். அடியார்கள் காற்றை தான் சுவாசிக்கணும்.
ஐயா சில பேர் இறந்தா இவர் வந்து சிவலோக பதவி அடைந்தார்ன்றாங்க.
இறந்து கிடையாது.
ம்.
அது என்ன சொல்றது, உடல் இருக்கும்போதே. அதான் காமகோடி பீடம், காமகோடி பீடம்னு சொல்றோம் இல்லையா?
ஆ. ஆமா.
அது வந்து இறந்த பிறகு அடையிற நிலைய நீங்க உடல் இருக்கும்போதே அடையிறது.
ஆ.
பக்திங்கிறது அதுதான்.
ஆ.
இப்ப நீங்க இருக்கும்போதே அடைய, அதாவது உங்களுக்கு மூலாதாரம் வந்து ஸ்தூலம், ஹிருதயம் வந்து சூக்ஷ்மம், இது காரண சரீரம்.
ஆ, ஆ, ஆ. ஆ. ம். சரி.
இங்கதான் ஆன்மா இருக்கு.
ஆ, ஆ.
இங்க மூணு பிரிவா பிரியுது, இடகலை பிங்கலை அப்படின்னு பிரியுது.
ஆ.
ஆக இங்க வந்துட்டீங்கனால ஈஸ்வர ஸ்தானத்துக்கு வந்துடுவீங்க.
ஆ.
மேலே வரணும், கீழே போகக்கூடாது. அதாவது நெருப்புல தண்ணி ஊற்றினா அணைஞ்சு போடும் இல்லையா?
ஆமா.
அதே ஜுவாலை வாயு உற்பத்தியான உலகமே பத்தி எரியும்.
ஆ. ஆ, ஆ.
அதனால இந்த இடம் தான் வாயுமண்டலம்.
ம்.
வாயுமண்டலத்துக்கு வந்துட்டீங்கனால உங்களுக்கு வந்து சகல சக்தியும் ராவணேஸ்வரனும் கிடைக்கும்.
ம்.
ராவணேஸ்வரனுக்கு பத்துக்கே இருபது தலை இருந்தது இல்லையா?
ஆமா.
இந்த ஒரு பயிற்சியினால தான்.
ஆ, ஆ, ஆ.
தசகிரீவன் எட்டு திக்கையும் ஆண்டிருக்கிறார் ராவணேஸ்வரன். அவர் பெரிய சிவபக்தர் இல்லையா?
ஆ, ஆ, ஆ.
அதனால அவர் மாதிரி எல்லாருமே ராவணேஸ்வரர்களாக இருக்கலாம்.
ஐயா சிவராத்திரில ஒருத்தர் இறந்தாருன்னா ரொம்ப புண்ணியமா?
ஆமா, சிவராத்திரி, வைகுண்ட ஏகாதசி, அந்த திதி வந்து கிடைக்கிறது உங்களுக்கு வந்து கஷ்டம்.
ஆ. ஆ.
அந்த திதியில வந்து இப்போ நீங்க ராமரை கும்பிட்டீங்கன்னா அந்த ஏகாதசி உங்களுக்கு விசேஷம், வைஷ்ணவ சம்பிரதாயப்படி.
ஆ.
அதுக்கு என்ன பண்ணணும், ஏகாதசி விரதம் இருக்கணும், ஆயுள் முழுக்க இருக்கணும், சிரவண விரதம், ஏகாதசி விரதம், இது வந்து நீங்க இருக்கணும்.
ஆ.
இப்ப பனிரெண்டு ஏகாதசி விரதம் இருக்கிறது இருந்ததுக்கு பலன் ஒரு ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி இருக்கணும். அதே மாதிரி மாச சிவராத்திரி இருக்கு இல்லையா, மாச சிவராத்திரி இருக்கிற பலன் ஒரு சிவராத்திரி பெரிய சிவராத்திரிக்கு உண்டு. அப்போ உங்களுக்கு தான் அந்த நிலைமை கிடைக்கும்.
ம்.
அந்த சிவராத்திரி, பிரதோஷ காலங்கள், அது மாதிரி எல்லாருக்கும் அது கிடைக்குமா? அது மார்கழி மாதம், தனுர் மாதம், மார்கழியில் நான் மாதமாக இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு.
ஆ, ஆ, ஆ.
அதனால உங்களுக்கு அந்த தனுர் மாதம் கிடைக்கிறது கஷ்டம். பீஷ்மாச்சாரியார் வந்து பீஷ்மர் வந்து அந்த உத்தராயண புண்ணிய காலத்துக்காக அம்புப்படியிலே இருந்தார் அவர்.
ஆ, ஆ, ஆ.
ஆமாம், உத்தராயண புண்ணிய காலம் விசேஷமானது. தட்சிணாயன புண்ணிய காலம் மார்கழி மாதம், அது தை மாதம் வந்து உத்தராயணம்.
ம்.
அப்ப தட்சிணாயன புண்ணிய காலத்தை தவிர்த்து உத்தராயணத்துல தான் அவர் உயிர் விட்டதாக அந்த பாரதம் சொல்லுது.
ஆ, ஆ, ஆ.
ஆமா,
ஐயா, இப்போ நம்ம தெய்வத்துக்கிட்ட வந்து உருகணுமா இல்லாட்டி அமைதியா நிக்கணுமா?
அதாவது நீங்க அதாவது நம்மளை வந்து புலன்கள் தான் இழுத்துக்கிட்டு போகுது.
ஆ.
புலன்கள் வந்து கீழே வர வர புலன்கள் தான், மேலே போக போக உங்களுக்கு புலன் வந்து உங்களுக்கு கட்டுப்பட்டு போயிடும். கள்ள புலனைந்தும் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் புறார்க்கு வாய் கோபுர வாயில் தெள்ளத் தெளிந்தார்க்கு சிவன் சிவலிங்கம்.
ஆ, ஆ. ஆ.
தெளிவு தான்.
ஆ.
மூவாயிரம் பாடல்கள் சமாதியில் எழுதுறார். அதாவது மூவாயிரம் வருஷத்துக்கு ஒரு பாடல் எழுதுறாரு சமாதியில. அப்ப கடைசியா அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டாக்கா, தெள்ளத் தெளிந்தார்க்கு சிவன் சிவலிங்கம்.
ஆ.
சந்தேகம் வரக்கூடாது. நீங்க மேல போக போக இந்த புருவஸ்தானத்தை ஒத்தி நவுந்தீங்கன்னா நீங்க வந்து மரண தருவாய் அது. ஏன்னா உடல் மயக்கம் அடையும், தடுமாறும், இந்த நிலையை அடைஞ்சிரும். இதுதான் நடராஜர் நடம் புரியுங்கிற ஹிருதயஸ்தானம், மேல சிவலிங்கம்.
ஆ, ஆ, ஆ.
அதனால உங்களுக்கு அதாவது உடல் இருக்கும்போதே நீ முக்தி அடையிறது. இறந்த பிறகு அடையிறமா என்னன்னு சொல்ல முடியுமா? இல்ல வந்தவங்க வந்து சொல்ல போறாங்களா?
ஆ.
முன்னோர்கள் என்ன குறிப்பு வைத்திருக்காருங்கிறார் அவரு. முன்ன இருப்பவர்கள் என்ன நமக்கு வந்து குறிப்பு கொடுத்தாங்க?
ம்.
ஒண்ணும் கிடையாது.
ஆ.
பின்ன வந்தவர் என்ன குறிப்பு கொடுக்க போறாங்க? இது திருமூலர் சொல்றாரு. அதனால உடல் இருக்கும் போதே முக்தி, அதான் மோட்சம்.
ஐயா, இப்ப இறைவன் தான் ஒருத்தருக்கு உணர்ச்சி கொடுக்குறாரு. அந்த உணர்ச்சியில நம்ம தப்பு பண்றோம்.
இல்ல இல்ல உணர்வு வந்து கீழ் நோக்கி போகுது. இப்ப அக்னி தான் உணர்வு, மூலாகினி.
ஆ, ஆ. ம், ம்.
அதாவது மூலாகினின்னு சொல்றது உங்களுக்கு அபான வாயு இருக்கு இல்லையா கீழே, அது திரவ வடிவத்துல தான் இருக்கு.
ம், ம்.
கேஸ் சிலிண்டர்ல வாங்கி கொடுக்குறாங்கல்ல ஆயில், அந்த மாதிரி தான் இருக்குது.
ஆ, ஆ.
இந்த அபான வாயு ஜுவாலை பண்ணி மேலே போகணும். ஆனா நமக்கு அப்படி போறதில்ல. அக்னியில தண்ணியை ஊத்துனா என்ன ஆகும்?
ம்.
என்ன ஓம குண்டத்தை அதிக பால் ஊத்துனா அமுத்துடும் அது.
நனைஞ்சு போயிடும். ம்.
அதனால கீழ் நோக்கி போகக்கூடாது. நம்ம எண்ணம் வந்து கீழ் நோக்கியே போகும். அதுக்கு என்ன சொல்றது,
இல்லையா, உணர்ச்சியை இறைவன் தானே கொடுக்குறாரு. உணர்ச்சியில தானே எல்லாருமே தப்பு பண்றாங்க.
ஏன் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, கங்கை என்ன பண்ணும்?
ம். ம்.
கங்கை கீழ் நோக்கி தான் போகும்.
ஆ, ஆ.
அதான் கங்கையின் மைந்தர் பீஷ்மரை கேட்டாரு ருக்மிங்கிறவர், என்ன இருந்தாலும் நீ கீழ் நோக்கி வர்ற குலம் தானே உனக்கு, நீ அரசராக இருந்தாலும் பதவி உனக்கு யாருக்கு கொடுக்கணும்னு தெரியல பத்தியா அப்படின்னு.
ம். ம்.
கங்கைங்கிறது கீழ் நோக்கி போகும். எங்க போகும்? உப்பங்கழியை நோக்கி போகும்.
ஆ, ஆ. ஆ, ஆ.
உப்பங்க அதெல்லாம் உப்பு கரிக்கும் உங்களுக்கு.
ம். ஆ.
சாதாரண மனிதர் இது வந்து யூரியன் வந்து உப்பு கரிக்கும்.
ஆமா.
ஏன்னு கேட்டால் உப்பங்கழி, மலை குடகு, அதாவது இது குடகு, குணதிசை, இது குணதிசை. ஆக அந்த எண்ணங்கள் வந்து உங்களுக்கு எண்ணங்கள் வந்து கீழ் நோக்கி போகும்.
ஆ. ஆ, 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 ஆ.
இதுதான் மலை, குணதிசை குடதிசை.
ம்.
இந்த மழை பெய்த அது வந்து கடைசியில் உப்பங்கழிக்கு தான் போகுது. நான் அது வந்து என்ன பண்றான், என்ன சொல்றது, மடை மாற்றி, மடை மாற்றி, மடை மாற்றின்னா உங்களுக்கு இந்த வயல்ல வந்து நீராணிக்கம்னு பாய்ச்சுவாங்க விவசாயத்துல.
ஆ, ஆ. ம். ஆமா, ஆமா. ஆ.
ம எல்லாத்தையும் தண்ணியை திறந்து விட்டுற மாட்டாங்க.
மட மட போடுவேன். ஆ.
இப்போ குளங்குட்டைகள் இருந்து கேட்கறது அப்படி கொண்டு வர்றது.
ஆமா.
மடை மாற்றி உங்களுக்கு வந்து அந்த சந்திரகலை சூரியகலை மடை மாற்றி உங்களுக்கு வந்து மேலே ஏற்றணும்.
ஆ
அதாவது சந்திரன் இந்த பக்கம், இந்த பக்கம் சூரியன், இந்த பக்கம் சந்திரன். இந்த சந்திரன்லேருந்து சூரியன்லேருந்து ஒரு வட்டம் வந்துச்சுன்னா சந்திர உற்பத்தி ஆயிடுவார், சூரியன் உற்பத்தி ஆயிடுவார். இந்த சந்திரன்லேருந்து சந்திரன் போய் சேர்ந்துனா சந்திரன் உற்பத்தி ஆயிடுவார். ரெண்டும் சேர்ந்தா அக்னிகளை, சந்திரன் சூரியன் அக்னி, இதான் யோக சாஸ்திரம். அக்னி கிளம்பினுச்சுன்னா அது மேலே போக ஆரம்பிச்சோம்.
ம்.
மேலே போனுச்சுன்னா உங்களுக்கு ஒளி மண்டலம், அதான் அதாவது துண்ணூறு பூசுறோம்ல,
ஐயா இப்ப ஒருத்தன் தப்பு பண்ணிட்டு இறைவா என்னை மன்னிச்சிடுங்கன்னா மன்னிப்பு கொடுத்துருவாரா?
அது நம்ம மதத்துல கொடுக்க மாட்டாங்களே, வினையை அனுப்பிச்சு தானே ஆகணும். ஆனா கடவுள் பேரை சொன்னீங்கனாலே கோடி ஜென்ம பாவம் போகுதான். ராமராமன்னு சொன்னாலுமே நமச்சிவாயன்னு சொன்னாலுமே நமது முன்னோர்கள் முக்தி அடைஞ்சிடுறாங்க. கோடி ஜென்ம பாவங்கள் போகும்.
ம்.
ஆனா நம்ம சொல்றது இல்லை. டிவி வச்சாக்க டிவியை பார்த்துக்கிட்டு போவோம், இல்லைன்னா எங்க சினிமா போடுறாங்க இப்போ மன இல்லையா, வீட்டில் டிவியை தான் பார்க்க சொல்லுவோம். கடவுளை நோக்கி இன்னும் போறதுங்கிறது ஈஸியான வழி தான், ரொம்ப எளிமையான மார்க்கம்.
ஐயா இப்ப சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எல்லாம் செல்லு பார்த்துக்கின்னு அன்னைக்கு ஃபுல்லா கண்ணு மூச்சுக்கிறாங்கன்னா பலன் உண்டா?
ஆனா அது சொல்றது இல்லை. செல்லுங்கிறது அது ஒரு இது தானே சார். இப்போ இந்த ரெக்கார்டு ஓடுதுல்ல, அது வந்து எந்திரம், அதுதான் நம்ம ஆத்மாவிலேருந்து வரணும்.
ஆமா. ம். ஆ.
இப்போ இப்போ பக்கவாத்தியம் மேளம்லாம் இருக்குது, அதெல்லாம் கோயிலில் ஏன் வாசிக்கிறாங்க?
ம். ஆமா. ஆ.
அது வந்து நாபி கமலத்திலேருந்து வரணும். அது உங்க சப்தமானது நாபி கமலத்திலேருந்து வந்து வாய்க்கு வந்தபோது அகர உகர மகரமா வருது. அது உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா, ஆமா. ஆ, ஆ.
ஒலியா இங்க வந்து தான் வருது. அந்த மாதிரி தான் வரணும். டேப்பு போ டேப், அப்போ நம்மளும் டேப்பும் ஒன்றா, மிஷின் கிடையாது.
ம்.
நம்ம ஆத்மா ஆத்மா நோக்கி வரணும்.
ம், ம்.
மேலே தான் ஆத்மா இருக்கு, ஹிருதயத்துல தான் இருக்குது.
ம்.
நடராஜன் தான் நடனம் புரிகிறாரு இல்லையா?
ஆ, ஆ. சூப்பருங்க, சூப்பர்.
ஆளிக்கும் அந்தணர் வாழ்கின்ற இடமே நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. இங்கே தான் உங்களுக்கு வந்து சிதம்பரம். சிதம்பரம் அதாவது ஒரு ஒரு யூடியூப் சேனல்ல சொல்றாரு, ஒரு குருஜி சொல்றாரு, சிதம்பரத்துல தான் அந்த மையம் மேக்னெட் இதுக்கு தான் பவர்.
ம்.
அதை வந்து அப்துல் கலாம் வந்து மறைந்த அப்துல் கலாம் வந்து அந்த என்ன சொல்றது, ஆ அந்த அரிக்கோட்டாவா அந்த அணு, அது பேர் எனக்கு சரியாக வர அந்த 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 அவர் வேலை பார்த்தவர்ல அப்துல் கலாம், அந்த ஐயா அந்த நடராஜர்களே வச்சிருக்கிறாராம்.
சயின்ஸு. ம். ஆ, ஆமா. ஸ்ரீ ஸ்ரீஹரிகோட்டா. ராக்கெட் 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 தயாரிக்கிற இடம். ஆ, ஆ.
நம்ம இருதயத்தை இருதயம் தான் அணு உற்பத்தி ஆகுற அணு உலைன்னு சொல்றோம் இல்லையா, பாசிட்டிவ் நெகட்டிவ்.
ம். ம். ஆ, ஆ.
சீனா மொழியில யங் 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 அப்படிம்பாங்க.
ஆ.
இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் சேர்ந்தா உங்களுக்கு இந்த அந்த ஒயரை டச்சாதான் வருது இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி இந்த மேகமண்டலத்திலையும் ஒளி போய்கிட்டு இருக்கும், பாசிட்டிவ் நெகட்டிவ் போய்கிட்டு இருக்கும்.
ம்.
இந்த பூமியை நோக்கி இழுத்துங்கன்னா எர்த்து, நம்ம உடம்புல எர்த்து இருக்கு.
ம். ஆ.
கீழ் நோக்கி இழுத்தோம்னா அது வெடிச்சா வெடிச்சு செதறது. அணுவினுடைய அமைப்பும் அதுதான்.
சிறப்புங்க.
அதை தான் அவர் சொல்றாரு, சிதம்பரத்துல நடராஜர் வந்து இந்த காலை தூக்கி இருக்கார் இல்லையா, அதுதான் அணுவினுடைய மையம், உலகத்தினுடைய மையம்.
ம்.
அததான் அவர் காமிக்கிறாரு அணு இவ்வளவுன்னு அப்படின்னு யூடியூப் சேனல்ல அவங்க இது பண்ணாங்க.
ஐயா இப்ப பெருமாள் கும்பிட்டா பணம் வரும்ன்றாங்க, சிவனை கும்பிட்டா என்ன வரும்?
அதான் பிரிட்சோத பில்வஹா, சிவன் சிவனுக்கு வில்வம் உண்டு, மகாலட்சுமிக்கு வில்வம் உண்டு.
ம். ஆ.
அதனால பெருமாளுக்கு தான் கிடையாது.
ம்.
பெருமாளுக்கு துளசி, துளசியும் இந்த வில்வத்துக்கு ஈக்குவலானது உண்டு.
ம். ம். ஆ.
ஆனால் மகாலட்சுமியை பொறுத்த வரைக்கும் வில்வம். ஏன்டா மகாலட்சுமி சிவனும் வேற இல்லை இல்லையா?
ஆ. ஆ. ம்.
சிவனை கும்பிட்டாலும் அந்த பலன் தான், மகாலட்சுமியை கும்பிட்டாலும் அந்த பலன் தான்.
ஏன் திருப்பதியில மட்டும் அவ்வளவு கூட்டம் இருக்குது, சிவன் கோயில்ல அதிக கூட்டம் இல்லை?
அதாவது அதாவது நம்ம இவர் அவர் பேர் என்ன, தியாகராஜ சுவாமிகள் தொண்ணூத்தாறு லட்சம் அந்த இந்த கீர்த்தனையில அவர் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம். ஆ.
அது இந்த எவ்வளவு நீங்க ராமநாமாவை சொல்றீங்களோ, எவ்வளவு சிவசிவன் சொல்றீங்களோ, எத்தனை பக்தர் வந்து அங்கே சொல்றாங்களோ, அகண்ட சிவநாம ஜபம் எவ்வளவு பண்றீங்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கு வந்து சாநித்தியம் உண்டு.
ஆ. ஆ.
இப்போ எல்லாருமே சொன்ன பவர் இல்லையா? இப்போ நான் ஒண்டி சொன்னா மட்டும் பவர் வந்துருமா?
ம். ஆமா. ஆ.
இது வேற வேதம் எதுவுமே வேண்டியில்லை, நமச்சிவாய அப்படின்னு சொல்லாருமே போகிறோம்.
ஆ.
இதே சில பேர் யாக யஜ்ஞம்லாம் பண்றீங்க, நீங்க எதுக்கு இந்த நாமநாமாவை சொல்றீங்க, நாமநாமாவளியை சொல்றீங்க?
ஆ.
நாமநாமா அவ்வளவு சிறந்தது.
இல்லைங்க ஐயா, இப்போ இங்க வந்து என்ன மாதிரி வேண்டுதல் நிறைவேறும்?
அதாவது வந்து உயிர் போகிற நிலையில இருந்தால் கூட இவர்கிட்ட வந்து சரணாகதிங்கிறத அடைஞ்சோம்னா உடனே அந்த உயிரை மறுபடி கொடுத்துருக்காரு. என் கண் கூட நிறைய நிகழ்ச்சி பார்த்துருக்கேன். இந்த இதில் அப்பா இந்த குழந்தைய காப்பாற்றுனா உடனே காப்பாற்றிருக்காரு. எத்தனையோ பேர் அதை அனுபவபூர்வமாக உணர்ந்துட்டு போயிருக்காங்கய்யா.
என்னென்ன ஜீவராசியா இங்க ஐயா வருவார்?
இங்கே வந்து பூனையாக இருக்காருயா, கால பைரவராக பைரவர் வாகனமாக இருக்கிறாரு, நாகராஜாவாக வராங்க. இப்படி பல இதை இதில் இங்கே வந்து அவங்க காட்சி கொடுத்துருக்காங்க. இது திரு அண்ணாமலையில் எப்படி இருக்கோ அந்த அதுக்கு ஈடான ஸ்தலம் இது. நான் என் கண் கூட உணர்ந்து இதில் நானாக இதை ஏற்றுக்கல, அவராக தான் ஒரு முப்பத்தோரு நாள் கோமா ஸ்டேஜில் இருந்து இந்த அவர்கிட்ட இருந்தால் தான் அந்த அருளை பெற்றேன். அவரே எனக்கு ஒரு அசரடியாக இந்த ஆலயம் அவ்வளோ அருமையான ஆலயம், ரொம்ப பழமையான ஆலயம். இங்கே நாகலிங்க மரம் இருக்குது.
கை கட்டுறதுலாம் வேணாம், காமராஜ் படம் வைக்கிறேன், கை கட்டுறேன்.
ம்.
அதனால் பல சித்தர்கள்
நாகலிங்க மரம் இவ்வளவு பெருசு எங்கேயுமே இல்லைல்லண்ணே.
இங்கே எங்கேயுமே இல்லையா.
ஆ?
எங்க?
திரு அண்ணாமலையில் ஈசானிய லிங்கம் பக்கத்தில் ஒரு மரம் இருக்கும்.
ஆ. ஆ.
அது குழந்தை மாதிரி இருக்கும். இவர் வந்து பெரியவராக காட்சி கொடுப்பாரு. ஆனால் வயசு இவர் தான் குழந்தை. ஆனால் வருஷம் ஃபுல்லாக பூத்துக்கிட்டு இருக்கிறாரு.
ம்.
அபூர்வமான மரம். பல சித்தர்கள் இங்கே வாசம் பண்ணுறதா இந்த ஆலயத்தினுடைய இது இப்படி நான் என் கண் கூட உணர்ந்துருக்கேன்.
இருக்கு.